ஏடிஎம் கார்டு தேவையில்லை, UPI QR code மூலம் கேஷ் எடுங்கள். யூபிஐ பேமெண்ட்டுகள் அதிகரித்தாலும் இன்றும் பணம் எடுப்பவர்கள் இருக்கிறார்கள். இனி பணம் எடுக்கும் யூபிஐ சேவைகள் வர உள்ளன. இது குறித்த முழு விவரங்களை இப்போது பார்ப்போம். ஸ்மார்ட் போன் மூலம் பணம் எடுப்பதை எளிதாக்க இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் புதிய திட்டங்களை தீட்டி வருகிறது. நாடு முழுவதும் இருபது லட்சத்திற்கும் மேற்பட்ட வணிக முகவர் மையங்கள் வரவுள்ளன. இதன் மூலம் மக்கள் நேரடியாக யூபிஐ மூலம் பணம் எடுக்கலாம். இதற்காக என்பிசிஐ இந்திய ரிசர்வ் வங்கியிடம் அனுமதி கோரியுள்ளது. தற்போது யூபிஐ அடிப்படையிலான பணம் எடுக்கும் வசதி சில ஏடிஎம்கள் மற்றும் குறிப்பிட்ட கடைகளில் மட்டுமே உள்ளது. நகரங்களில் ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் ஆயிரம் வரம்பு உள்ளது. கிராமங்களில் ரூபாய் இரண்டாயிரம் வரை எடுக்கலாம். புதிய திட்டத்தின்படி பிசி மையங்களில் ஒரு பரிவர்த்தனைக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை பணம் எடுக்க அனுமதிக்கப்படும். வங்கி கிளைகள் அல்லது ஏடிஎம்கள் இல்லாத பகுதிகளில் வங்கிகளின் சார்பாக சேவைகளை வழங்கும் உள்ளூர் பிரதிநிதிகளே வணிக முகவர்கள். இவர்கள் கடைக்காரர்கள், தொண்டு நிறுவனங்கள் அல்லது தனிநபர்களாக இருக்கலாம். முன்பு ஆதார் அல்லது டெபிட் கார்டு மூலம் இவர்கள் வழியாக மக்கள் பணம் எடுத்து வந்தனர். புதிய அமைப்பில் ஒவ்வொரு பிசி மையத்திற்கும் ஒரு யூபிஐ கியூஆர் குறியீடு வழங்கப்படும். வாடிக்கையாளர்கள் தங்கள் மொபைலில் உள்ள யூபிஐ செயலி மூலம் குறியீட்டை ஸ்கேன் செய்து தேவையான தொகையை பணமாக பெறலாம். டெபிட் கார்டு அல்லது கைரேகை தேவையில்லை என்பதால் இது மைக்ரோ ஏடிஎம்களை விட எளிதானது. கைரேகை மூலம் பணம் எடுப்பதில் சிரமம் உள்ளவர்களுக்கு, டெபிட் கார்டு பயன்படுத்த தெரியாதவர்களுக்கு, ஏடிஎம்கள் இல்லாத சிறிய கிராமங்கள், நகரங்களில் வசிப்பவர்களுக்கு இது உதவும். இந்த புதிய வசதி மூலம் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்கள் எளிதாக பணம் பெற முடியும்.